Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டிலேருந்து articles. TNPSC previous year கொஷின்ஸ்லேருந்து தான் கொஷின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் உள்ளடங்கிய பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி பகுதி 3. இதில் எத்தனை பிரிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 35 பிரிவு வரைக்கும் இருக்குது. அதாவது articles வந்து 12 to 35 இருக்குது. கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தி உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மட்டும், அதாவது அடிப்படை உரிமைகள். ஸோ பகுதி 2ல் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 11 articles வரைக்கும் இந்திய குடியுரிமை. பகுதி 3ல் உட்பிரிவு 12லேருந்து 35 articles வரைக்கும் அடிப்படை உரிமைகள். பகுதி 4 உட்பிரிவு 36லேருந்து 51 வரைக்கும் அரசு கொள்கைக்கான வழிகாட்டு நெறிமுறைகள். பகுதி 4A உட்பிரிவு 51Aன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1976ஆம் ஆண்டு வந்து 42வது திருத்தச் சட்டத்தின் மூலமாக இந்த பகுதி 4A வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பு விதி 360 எதை பற்றி கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிதி நெருக்கடி. இந்திய அரசியலமைப்பின் 12வது பகுதியானது மத்திய மாநில உறவுகளில் உள்ள ஒரு உறவை மட்டுமே குறிப்பிடுகிறது. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிதி உறவுகள். இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது? விடை ஆப்ஷன் சி உறுப்பு 23. கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி பிரிவு 280. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? விடை ஆப்ஷன் டி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51. மத்திய அமைச்சரவை தொடர்பாக பின்வரும் கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ 1 மற்றும் சரியானது. அதாவது இந்திய அரசியல் அமைப்பு விதி 74வது அமைச்சரவையை விளக்குகிறது. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி 3 நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கின்றது?
விடை ஆப்ஷன் ஏ 9. பகுதி 9 பஞ்சாயத்துகள் என்ற தலைப்பில் 243 முதல் 243 ஓ சரத்துகள் வரை பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான விதிகளை கொண்டுள்ளது. ஜனாதிபதி பற்றிய ஒரு மேட்ச் the following பார்ப்போம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் ஒப்பிடுக. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸும் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அதோடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி, அதாவது விதி 58. மத்திய அரசின் இந்தியாவின் நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. விதி 352. தேசிய அவசர நிலை விதி 76. இந்திய தலைமை வழக்கறிஞர்கள் நியமனம் விதி 75. பிரதமர் நியமனம். தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தும் சரத்து என்ன, articles என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரத்து 352. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்ப்போம். நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யும் சரத்துகள் என்னென்ன அப்படின்னா, தேசிய நெருக்கடி நிலை பார்த்தீங்கன்னா பிரிவு 352, மாநில நெருக்கடி நிலைன்னு பார்த்தீங்கன்னா 356, நிதி நெருக்கடி நிலை பார்த்தீங்கன்னா பிரிவு 360. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது? விடை விதி 18. இந்திய அரசியலமைப்பின் 18வது ஆர்டிக்கல்ல பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது. இது அடிப்படை உரிமைகள் பற்றி பேசும் மூன்றாவது பகுதியில் உள்ளது. பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். இது கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையாகும்? விடை ஆப்ஷன் பி விதி 75(1). ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி என்ன? விடை ஆப்ஷன் பி விதி 154. எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்து உரிமை நீக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1978. ஸோ அதை பற்றின ஒரு குறிப்பு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது.
சொத்துரிமை நீக்கப்பட்ட பிறகு அரசியலமைப்பின் பிரிவு 12இல் 300A உறுப்பின் கீழ் சொத்துரிமை அரசியலமைப்பு உரிமையாக அறிவிக்கப்பட்டது. மக்களவை மற்றும் ஒவ்வொரு மாநில சட்டமன்றங்களிலும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு என்ன? விடை ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 326. எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1976. அதாவது இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை 1976ஆம் ஆண்டு 42வது திருத்தச் சட்டத்தின் மூலம் திருத்தப்பட்டது. இது யாருடைய காலத்தில் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய காலத்தில் எமர்ஜென்சி காலத்தில் செய்யப்பட்டது. இந்திய குடியுரிமை சட்டம் 1955இன் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டுமென்றால், இங்கே 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதில் எது சரின்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், இந்தியா வம்சாவளியாக இருக்க வேண்டும், குடியுரிமைக்காக பதிவு செய்திருத்தல் வேண்டும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 4. பின்வரும் கூற்றில் குடிமக்கள் யார் என்பதில் தவறான கூற்றை காட்டுக. 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா தேர்ட் மட்டும்தான் உங்களுக்கு தவறு. குடிமக்கள் அரசியல் உரிமைகளை அனுபவிப்பதில்லைன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. எந்த விதியின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் சி விதி 275. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்க வேண்டும் என கூறுகிறது? சரியான விடை விதி 214. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று என்னன்னு பார்ப்போம். இந்திய அரசியல் அமைப்பு விதி 312 அகில இந்திய பணிகள் தொடர்பானதாகும். காரணம், ஒரே சீரான தன்மையுடைய அதிகார வர்க்கம் இருக்க வேண்டும் என மாநிலங்கள் விரும்புகின்றன. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஏ உண்மையாகும், காரணம் தவறு. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கமிட்டி கொடுத்துருக்காங்க அண்ட் ரைட் சைடில் உங்களுக்கு articles தான் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அதாவது யூபிஎஸ்சி.
Article 315. திட்டக்குழு Article 39. நிதிக்குழு Article 280. தேர்தல் ஆணையம் Article 324. பட்டியலினத்தாருக்கு உரிய இந்திய அரசியலமைப்பு பிரிவு எண்களை வழங்கப்படும் பாதுகாப்பு உரிமைகளுடன் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, அதாவது பிரிவு 16. பொது வேலைவாய்ப்பில் இட ஒதுக்கீடு. பிரிவு 17 தீண்டாமை ஒழிப்பு. பிரிவு 15 பாகுபாடு இன்றி நடத்தப்படுதல். பிரிவு 19 பல்வேறு வகையான சுதந்திரத்திற்கான உரிமைகள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஒரு மாநிலத்தில் அமைச்சர்களை நியமிப்பது பற்றி கூறுகிறது? விடை ஆப்ஷன் பி பிரிவு 164. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எது? இப்பதான் லாஸ்டா ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்ல பார்த்தோம். விடை விதி 17, அதாவது Articles 17. நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் 38, 39, 41, 42 மற்றும் 43 டேஷ் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன. விடை ஆப்ஷன் பி சமதர்மம் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன. அகைன் ஒரு மேட்ச் the following பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது கொஷின்ஸுக்கு ஆன்சர் வந்து எல்லாமே டைரக்டாக கொடுத்துருக்காங்க. அமெரிக்க அரசியல் சாசனம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை, ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம், நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல், பிரிட்டிஷ் அரசியல் சாசனம், ஒற்றை குடியுரிமை, ஐரிஷ் அரசியல் சாசனம், பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். விதி 200, அதாவது Article 200 வந்து 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுதுன்னு சொல்லணும். விடை ஆப்ஷன் பி ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல். விதி 359 என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை குடியரசுத் தலைவர் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் அதிகாரம் பெற்றவர். போக்சோ சட்டம் 2012இன் எந்த பிரிவு ஆபாச நோக்கங்களுக்காக குழந்தையை பயன்படுத்துவதற்கான தண்டனையை கையாள்கிறது? விடை ஆப்ஷன் பி பிரிவு 14.
கீழ்கண்டவற்றுள் வழிகாட்டு நெறிமுறைகளை கோட்பாடுகள் பற்றி சொல்லப்பட்டவைகளுள் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே 2 பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. அதாவது வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4ஆம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் மீது இயற்றப்படும் சட்டங்களை நீதிமன்றம் தனது அதிகாரத்தின் மூலம் காலவரையறுக்க முடியும். UNCRCயின் 34வது பிரிவின்படி எல்லா வகையான பாலியல் சுரண்டல்களிலிருந்தும் குழந்தைகளை பாதுகாக்கும் பொறுப்பு யாருடையது? விடை அரசு சார்ந்த அமைப்புகள். எந்த பிரிவு ஆண் மற்றும் பெண் இரு பாலருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கொள்கையை கடைபிடிக்குமாறு அரசு அறிவுறுத்துகிறது? விடை ஆப்ஷன் டி பிரிவு 39. அரசு கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள், அதாவது DPSP இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4இன் கீழ் 36 முதல் 51 ஆர்டிக்கல் வரை உள்ளது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்கிறது? விடை ஆப்ஷன் ஏ பிரிவு 45. குறிப்பு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 21A கல்வியை அடிப்படை உரிமையாக குறிப்பிடுகிறது. அதே சமயம் பிரிவு 45 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் கல்வியை பற்றி குறிப்பிடுகிறது. தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000இன் எந்த பிரிவு குழந்தைகளை வெளிப்படையான பாலியல் செயல்களில் சித்தரிக்கும் தகவல்களை மின்னணு வடிவில் வெளியிடுவது அல்லது அனுப்புவது போன்றவற்றுக்கான தண்டனைகளை கையாள்கிறது? விடை ஆப்ஷன் சி 67B. இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது? விடை 11வது அட்டவணை. குறிப்பு: இந்திய அரசியலமைப்பின் 11வது அட்டவணை 1992இல் 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தால் சேர்க்கப்பட்டது. தவறாக பொருந்தி உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியல் அமைப்பு பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது கரெக்டு.
அரசியலமைப்பு பிரிவு 17 பொது வேலைவாய்ப்பு சம வாய்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. அரசியலமைப்பு பிரிவு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது கரெக்டு. அரசியலமைப்பு பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, இதுவும் சரி. ஸோ இதில் தவறு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பிரிவு 17. அதாவது அரசியலமைப்பின் பிரிவு 17 என்னன்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? விடை அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51. இதர பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலை மாநிலங்களே தயாரிக்கும் அதிகாரத்தை மீட்பதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் கீழ்கண்ட 3 அரசமைப்பு கூறுகளை திருத்தியது. அதில் இது எதுன்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி 338B, 342A மற்றும் 366. பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர் நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கின்றது? விடை சட்டப்பிரிவு 226 மற்றும் சட்டப்பிரிவு 36. ஸோ அது என்னன்னு ஒரு குறிப்பு பார்க்கலாம். அரசியலமைப்பின் 32வது சரத்தின் கீழ் உச்ச நீதிமன்றம் பேராணைகளை வெளியிடலாம். அரசியலமைப்பின் 226வது சரத்தின் கீழ் உயர் நீதிமன்றங்கள் பேராணைகளை வெளியிடலாம். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. விதி 40 கிராம பஞ்சாயத்து அமைப்பு. விதி 44 பொது சிவில் குறியீடு. விதி 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. விதி 39A சமநீதி மற்றும் இலவச சட்ட கல்வி. ஸோ விடை பார்த்தீங்கன்னா விதி 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. அதோடைய சரியான பதில் பார்த்தீங்கன்னா விதி 41 வேலை செய்யும் உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுள் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நயப்பண்பு மற்றும் ஒழுக்க நெறிகளுக்கு மாறுபாடாக இல்லாமல், அடுத்தது நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல், மூன்றாவது அரசின் பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும்படி இல்லாமல், நான்காவது மத நம்பிக்கைகளுக்கு எதிரானதாக இல்லாமல். இதில் சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 3.
அரசியலமைப்பு விதிகள் 14 முதல் 18 வரை விலக்குவது எது? விடை சமத்துவ உரிமை. எந்த சட்டங்கள் சூழ்நிலை கருதி மாநில அரசுகளை மத்திய அரசு கட்டுப்படுத்தும் அதிகாரங்கள் கூறுகின்றன? விடை ஆப்ஷன் சி சரத்து 365, 256 மற்றும் 257. பின் வருவனவற்றில் தவறாக இணைக்கப்பட்டவை எவை? ஸோ அதே மாதிரி articles ஒரு பக்கம், அதோடைய எக்ஸ்பிளனேஷன் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அதாவது 3 மற்றும் 4 தவறாக இணைக்கப்பட்டவை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மற்றும் தனிநபரின் கடமை விதி 48A, இது சரி. அனைத்து குழந்தைகளுக்கும் 14 வயது முடியும் வரை குழந்தை பருவ பராமரிப்பு மற்றும் கல்வி விதி 45 கரெக்டு. மாநிலத்தின் பொது சேவைகளின் நிர்வாகத்திலிருந்து தனி நிதித்துறை, இது விதி 39ன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அதுக்கு சரியான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா விதி 39A. தன்னார்வ உருவாக்கம் கூட்டுறவு சங்கங்களின் தன்னாட்சி செயல்பாடுக்கு விதி 44ன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அதோடைய சரியான விதின்னு பார்த்தீங்கன்னா விதி 43B. சட்டம் தொடர்பான சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும்னு கொடுத்துருக்காங்க. ஆர்டிகல்ஸும் இந்த சைடு எந்தெந்த ஸ்டேட் ரிலேட்டட் ஆனதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் விதி பார்த்தீங்கன்னா 371 மகாராஷ்டிரம் மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்பானது, இதுவும் கரெக்டு. விதி 371A Nagaland மாநிலம் தொடர்பானது. விதி 371D Andhra Pradesh மாநிலம் தொடர்பானது. விதி 371H பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் தொடர்பானதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 3 சரியானவை. இந்த ஃபோர்த்து விதி 371H Arunachal Pradesh. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி இந்திய அரசாங்க சட்டம் 1935. குறிப்பு: இந்திய அரசு சட்டம் 1935 ஜவஹர்லால் நேரு அடிமை சாசனம் என்று அழைத்தார். ஐக்கிய ராஜ்யத்தின் பாராளுமன்றத்தில் இருந்து இந்த சட்டம் தழுவி எடுக்கப்பட்டது.
இந்தியாவின் யூனியன் பிரதேசங்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி 4 மட்டும். Articles 360 நிதி ஆணையம். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கணுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், பார்ப்போம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.